வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 6.5 ஏக்கரு சூப்பரான தோட்டம், நல்ல ஒரு செழிப்பான இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு, நல்ல ஒரு அருமையான இடம். தார் ரோட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வண்டி பாதை சுற்றியுமே சோலார் ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு ஒரு சூப்பரான தோட்டம். நம்ம தோட்டத்துக்கு என்ட்ரன்ஸு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரு வயல் வச்சுருக்காங்க. நெல் போட்டுக்கலாம், இல்லை காய்கறி எதுனாலும் போட்டுக்கலாம். எம்டி லேண்டாக இருக்குது. மொத்தமாக 6.5 ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங், நல்ல பியூர் செம்மண். விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம், ஒரு அருமையான லொக்கேஷனில் நல்ல ஒரு செழிப்பான ஒரு இடம். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 3 வருட மரங்கள் எல்லாமே. இதில் வந்து ஒரு கிணறு, பெரிய கிணறு, தண்ணி வற்றாத கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு பாருங்கள், நல்லா ஆழமான கிணறு, தண்ணி வற்றாது. இந்த 6.5 ஏக்கர் ஃபுல்லாமே பைப் லைன் வச்சுருக்காங்க. நல்லா வற்றாத கிணறு, ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன வீடு, எல்லாமே செட்டாக வந்துடும். தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்ரு வண்டி பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கார் எல்லாமே நம்ம தோட்டத்துக்கே வந்துடும். தென்னங்கன்றுகள் பார்த்திங்கன்னா ஒரு 3 வருட மரங்கள் எல்லாமே. இதில் உள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அதாவது ஊடு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டிருக்காங்க, காய்கறிகள் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுபோக மரங்களும் போட்டிருக்காங்க. மகோகனி, செம்மரம், இந்த மாதிரி மரங்கள் சுற்றி இடத்த சுற்றி வச்சுருக்காங்க. நல்லா சுத்தமான செம்மண், என்ன போட்டாலும் விளையும், ஒரு அருமையான செம்மண். ஒரு ஏக்கரில் ஃபுல்லாகவே சந்தன மரம் போட்டிருக்காங்க. சந்தனம் மட்டும் 1 ஏக்கர் கம்ப்ளீட்டாக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செழிப்பான ஏரியா, ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு அருமையான இடம்.
எல்லா பக்கமுமே பைப் லைன் இருக்குது. மொத்தமாக ஒரு 6.5 ஏக்கரு. இந்த தென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மகோகனி, செம்மரம் எல்லாமே போட்டிருக்காங்க. சந்தனம் மட்டும் 1 ஏக்கர் தனியாக இருக்குது. இதோட சேர்ந்து நமக்கு கொஞ்சம் இடம் வேணுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு 10 ஏக்கர் இதை ஒட்டியே இருக்குது தரிசு நிலம், அதையும் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். நல்ல ஒரு செழிப்பான இடம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 18 லட்சம் கேட்காங்க ஃபைனலாக. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிதுன்னா கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இது ஃபுல்லாகவே சந்தன மரங்கள். நல்ல ஒரு செழிப்பான தோட்டம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இது நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தரிசு நிலம், இதையும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.